முத்துராமலிங்க தேவரின் புகழ் ஐயா தேசிய கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் அருண்குமார் அவர்களும் இந்த விழாவினை நடத்த இருக்கிற எங்களுடைய பொதுச் செயலாளர் கதலி நரசிங்க பெருமாள் அவர்களும் மற்றும் திரளாக வந்திருக்கிற தேசபக்தர்கள் அனைவரையும் சார் முழுவதும் வாழ்ந்தவர் அவர் தான் முருகனுடைய நமக்கு அப்படி ஒரு முருகனாகவே வாழ்ந்த ஒரு மனிதர் தேசபக்தர் ஒரு தெய்வீக திருமகனார் இங்கிருந்து வேல் கொண்டு போறதுதான் அந்த நிகழ்ச்சியின் ஒரு பெரிய மகுடம் அவர் ஆனால் இதை பார்த்து தான் இன்னைக்கு பலர் அச்சப்படுறாங்க உண்மையிலே இந்த முருக பக்தர் மாநாட்டுக்கு நாம கொடுக்கிற விளம்பரத்தை விட அதிகமான விளம்பரம் இதை சங்கிகள் மாநாடு இதை தடை செய்யணும்னு ஒருத்தர் சொல்றாரு இது வகுப்புவாதத்தை வாதத்தை தூண்டிவிடும் அதனால தடை செய்யணும்னு சொல்றாரு இது நல்லிணக்கத்தை குலைச்சிடும் அதனால நாங்க மனித செங்கிலி நடத்துறோம் இந்த மாநாடு நடத்தக்கூடாதுன்னு சொல்றாரு அப்போ பொதுமக்கள் என்ன புரிந்து கொள்கிறார்கள் இவங்கெல்லாம் இதை வேண்டாம் சொன்னால் இதில் ஏதோ ஒரு நல்லது இருக்கு முடிவு வந்துட்டாங்க பொதுமக்கள் எல்லாம் எங்களுக்கு எதிர்மறையாக விளம்பரம் தந்த அத்துணை நண்பர்களுக்கும் இந்த இடத்துல தேவர் காலடியிலிருந்து நான் அவர்களுக்கு நன்றி சொல்லி கடமைப்பட்டிருக்கிறேன் நீங்க இல்லைன்னா இந்த மாநாடு இவ்வளவு வெற்றி அடைஞ்சிருக்காது எதிர்ப்பு என்பது வெற்றிக்கு உதவுகிறது என்னைக்குமே கதாநாயகன் பேர் எப்பயும் மாறாது முருகன் தான் கதாநாயகன் புராண காலத்திலேருந்து இப்போ வரைக்கும் ஆனா வில்லன் ஒரே பேர்ல வரணும்னு அவசியம் இல்லை அடிக்கடி மாறு வேஷம் போட்டே இருப்பான் புராண காலத்தில் சூரசம்ஹாரம் பண்ணும்போது கதாநாயகன் பேரு முருகப்பெருமான் வில்லன் பேர் சூரபத்மன் அவனுக்கு சூரன்னு பேர் இப்பயும் வில்லன் இருக்கான் ஆனா பேர்ல தான் இருக்குன்னு அவசியம் இல்லை சூரியன்கிற பேர்ல கூட இருக்கான் ஏன் கை தட்டுறீங்கன்னு தெரியல அது சூரனாதான் தான் இருக்குன்னு அவசியம் இல்லை சூரியனா கூட இருக்கலாம் எப்படி புராண காலத்தில் அவனை சமஹாரம் செய்வதற்கு தன் தாய் பார்வதி தேவியிடமிருந்து வேல் வாங்கி கொண்டு முருகன் போனான் முருகனா போய் ஒரு பற்றையில கொடுத்து வேல் செஞ்சு எடுத்துட்டு போகவில்லை பார்வதி அந்த வேலை கொடுத்து அனுப்புறா நீ சமகாரம் பண்ணிட்டு வா அப்படின்னு அது புராண காலம் அதே மாதிரிதான் இன்னைக்கும் நிறைய அசுரர்கள் இருக்கான் போதைப் பொருள் நடமாட்டம் என்று ஒரு அசுரன் இருக்கான் தீண்டாமைனு ஒரு அசுரன் இருக்கான் நமக்கிடையே ஜாதி துவேஷம்ன்ற ஒரு அசுரன் இருக்கான் இந்துக்கள் பிளவுபட்டு பிரிவினைப்பட்டு நின்று பேசிக் கொண்டிருக்கிறோம்ன்ற ஒரு அசுரன் ஒரு தீய சக்தி இருக்கு இவற்றையெல்லாம் ஆதரித்து வளர்த்தெடுக்கிற தீய சக்திகள் சமூக விரோத சக்திகள் பணியாற்றி அதனால இந்த நவீன அசுரர்களை அழிப்பதற்கு அன்னைக்கு எப்படி பார்வதி வேல் கொடுத்து அனுப்பிச்சாரோ அதே மாதிரிதான் ஐயா தேவர் நமக்கு வேல் கொடுத்து அனுப்புகிறார் இந்த அசுர சக்தி எல்லாம் நீங்கள் அழிக்க வேண்டும் என்று அதுக்காக தான் இங்க வந்து தேவர்கள்லாம் வர்றாங்க ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் அவர்கள் வருகிறார் எந்த முன்னணி இந்த மாநாட்டை நடத்துகிறோம் பாரதிய ஜனதா கட்சி அதுக்கு உதவி செய்கிறோம் இது அரசியல் மாநாடு இல்லை நாங்கள் இது நீதிமன்றத்திலையும் சொல்லியிருக்கிறோம் பொது இடங்களையும் சொல்கிறோம் இது வந்து பொலிட்டிக்கல் கான்ஃபரன்ஸ் இல்லை இதை எதிர்ப்பவர்கள் தான் இதை அரசியலாக்குகிறார்களே தவிர இதை அரசியல் மாநாடாக நாம் சொல்லவில்லை அரசியல் தீர்மானங்கள் இல்லை அந்த மாநாட்டில் எங்கேயும் அரசியல் கட்சிகளுடைய கொடிகள் இருக்காது பிஜேபி பாரதிய ஜனதா கட்சி இந்து முன்னணிக்கு உதவி செய்கிறோம் ஏன் இந்து முன்னணிகள் நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்றால் சிறுபான்மை மதங்களுக்கெல்லாம் உதவி செய்வதற்கு எல்லா கட்சிகளும் ஓடோடி போய் உதவி செய்கிறாங்க கிறிஸ்தவர்களுக்கு இஸ்லாமிய சகோதரர்களுக்கெல்லாம் உதவி செய்வதற்கு நிறைய கட்சி இருக்கு இந்துக்கள் தான் நாதியத்துக்கு போயிருக்கிறான் அவனுக்கு உதவி செய்கிறதுக்கு ஒரு கட்சி இல்லை அந்த உதவியை பாரதிய ஜனதா கட்சி இப்போதும் எப்போதும் என்றென்றும் செய்யும் என்பதுதான் இந்த மாநாட்டின் மூலமாக நான் சொல்கிற செய்தேன் பாரதிய ஜனதா கட்சி எப்போதும் நிற்கும் இந்துக்கள் உரிமைக்காக இருக்கும் இந்துக்கள் நலன்களுக்காக இருக்கும் அதற்காக தான் உதவி செய்கிறோம் அதற்காக தான் இந்த வேலெடுப்பு வேல் வழிபாட்டு நிகழ்ச்சி எல்லாம் நடத்துகிறோம் இந்த திருநகர் பகுதியை சார்ந்த கார்த்திகேயனுக்கு முருகனுக்கு கொஞ்சம் விலைக்குங்க உள்ள தள்ளி உள்ள தள்ளி இல்லை பின்னாடி வாங்க நீ போனேன் கீழே புரிஞ்சு போனேன்